ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Mariyalpraveen. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு செடியில் சுண்டைக்காய் பறிச்சுட்டு வந்துட்டேன். பறித்த சுண்டைக்காயை வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, வத்தல் செய்யும் முறைன்னு சொல்லி. ஸோ அதை பார்த்து இன்றைக்கி நான் வந்து வத்தல் போட போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வேறு முறையில் நான் வத்தல் போட்டேன். ஸோ அந்த சிஸ்டர் சொன்னதை இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சுண்டைக்காய் பறிச்சுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ சுண்டைக்காய் இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இதை இனி வந்து நம்ம தனித்தனியாக எடுக்கணும். இந்த கொத்து கொத்தாக இருக்குதுல்ல, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தனித்தனியாக எடுக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ கானு பறித்து வேறு ஒருத்தவங்களுக்கும் கொடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு. என் வீட்டுக்காரர் சொன்னாங்க, ஏடி அங்கே சுண்டைக்காய் வந்து 100 கிராமு 120 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க காஞ்சதை, நீ என்னென்னா தெண்டமாக இங்கே மரத்தில் போட்டு வச்சிருக்கியா அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க இப்போ தாங்க 1 கிலோ பறித்து கொடுத்தேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க கேட்குற பாடு இல்லை. சரி, வீட்லேயும் சுண்டைக்காய் வந்து காலி ஆயிருச்சு. இதுக்கு முன்னாடி வந்து காயப்பட்டது எல்லாமே முன்னக்கூடியே முடிஞ்சிருச்சு. 2 வாரத்துலேயே காலி பண்ணிட்டாங்க. சரி, இருக்கிறத வச்சு இன்றைக்கி நம்ம எப்படியாவது செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வத்தல் போட்டாங்க. சரி, நம்ம அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் சொல்லி பண்ணிடுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். எல்லாத்தையுமே அவங்க எப்படி பண்ணாங்களோ அதே சேம் மெத்தடில் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா இதிலே அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஓகே, அது எப்படி பண்ணாங்க அப்படிங்கிற பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த அக்கா சொன்ன மாதிரி தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ ஆல்ரெடி தண்ணிக்குள்ளே வந்து எல்லாமே இது பண்ணிட்டேன். சுண்டைக்காய் எல்லாத்தையும் ஆல்ரெடி ஒரு நேரம் அலசிட்டேன். இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு தண்ணிக்கு நான் வச்சுருக்கிறேன். ஏற்கனவே ஒரு 3 தண்ணி வச்சு நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்ணியில் போட்டிருக்கிறேன். சரி, இப்போ அந்த அக்கா எப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வச்சு காட்டினாங்க. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்ன அப்படிலாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தயிர் நான் வந்து பார்த்திங்கன்னா கடையில் தான் வாங்கியிருக்கிறேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டிலே ரெடி பண்ணி இது பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து நான் இப்போ தான் வீட்டிலே ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து வெளியில் தான் தயிர் எல்லாமே வாங்குகிறோம் அப்படிங்கிறனாலையும் மெயினாக பால் எல்லாமே எனக்கு வெளியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா திக்காக இப்போ வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்கிறேன். வீட்டில் மாடெலாம் கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து தயிர் போட ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து பாக்கெட் தயிரில் செஞ்சு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து கம்மியாக ஊற்றுனாங்க. நம்ம வந்து இப்போ தயிர் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். தயிர் இதில் ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு அவங்க வந்து கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கிட்டாங்க. தயிர் நல்லா ஊற்றிக்கிட்டு தண்ணி எதுவுமே அவங்க வந்து அந்த அளவுக்கு ஊற்றவே இல்லை. தண்ணி ஊற்றாமலே செஞ்சாங்க. அதான் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி, நம்ம வந்து செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காண்டி இன்றைக்கி ட்ரை பண்ணுறேன். தயிர் பார்த்திங்களா, இவ்வளோ தான் ஊற்றிருக்கிறேன். இதோட வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு இந்த இருக்கு பாருங்க, இந்த கல் உப்பை அப்படியே தட்டி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து விட்டாங்க அந்த அக்கா.
அப்படியே நல்லா அடித்து அடித்து விட்டாங்க. அடித்து விட்டு தண்ணியே ஊற்றலை ஆனால் அவங்க, ஏன்னா அந்த உப்பு வந்து கரைய கரைய தண்ணியாக மாறிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி தான் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்தா பாருங்கள், எவ்வளோ கட்டியாக இருந்த தயிரில் அப்படியே தண்ணி போல் ஆகுது. அந்த உப்பு போட்ட உடனே நமக்கு வந்து அந்த கரையிற தன்மை வந்து தெரியுது. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம் நம்மளும் இன்னைக்கு. நல்லா கலக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சுண்டைக்காய் வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதுக்குள்ள வந்து நல்லா உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்களேன். இப்போது அந்த சுண்டைக்காயை நம்ம இது பண்ணிடலாம். அலசி வச்சுருக்கோம்ல, இந்த சுண்டைக்காயை எடுத்து இதுக்குள்ளே நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தயிர்லாம் நல்லா அந்த கட்டித்தன்மை இருந்துச்சு, நல்லா தண்ணி போல் இதாக்கிருங்க. அவங்க அப்படி தான் என்கிட்ட அவங்க சொன்ன வீடியோ அப்படி. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா கட்டியோட போடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம மோர் ஊற்றி தான் எல்லாம் எப்போதுமே இது பண்ணுவோம்ல, இந்த மெத்தடில் இன்றைக்கி பண்ண போகிறோம். சரி, இப்போ வந்து இந்த சுண்டைக்காயை அலசி வச்ச சுண்டைக்காயை இங்கேருந்து இப்படி எடுத்து போட்டுடலாம். எல்லாத்தையுமே போட்டு முடிச்சிட்டேன். ஓரளவு முக்கால்வாசி போட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன போட போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அவங்க வீட்டில் காய்ச்சி அவங்க பச்சை மிளகா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம வீட்லேயும் காய்ச்ச பச்சை மிளகா தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. பாருங்கள், அவங்க அந்த சிஸ்டர் நிறைய போட்டாங்க. நம்ம வீட்டில் அவ்வளோக்கெல்லாம் இல்லை நீட்டம். ஸோ நீட்டை பச்சை மிளகா நம்ம வீட்டில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பறிச்சிருக்கிறோம். நல்லா இருக்குது பாருங்களேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இதையுமே நம்ம வந்து கழுவி அப்படியே காம்போட போட சொன்னாங்க அந்த சிஸ்டர். அதே மாதிரி நான் காம்போட போட்டுட்டேன். காம்போட போட்டு அப்படியே விரவி விட சொன்னாங்க. ஸோ நானும் விரவி விட்டாச்சு. இதுக்கப்புறம் என்னென்னா குக்கரில் தான் நம்ம அப்படியே கொண்டு வைக்கணும். குக்கரில் வச்சதை மூடி போட்டு மூடி இன்னும் ஒரு 3-4 விசில் வந்த உடனே இறக்குனா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ நான் வந்து குக்கரில் அடுப்பில் வைக்க போகிறேன். நல்லா நான் கிண்டி விட சொன்னாங்க. அதே மாதிரி நானும் கிண்டி விட்டாச்சு. இனி நம்ம மூடி போட்டு மூடிட வேண்டிதான். ஃபஸ்ட்டு விசில் வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2-3 விசில் வந்ததோடு நம்ம இறக்கிடலாம். பார்த்திங்களா, அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி நான் செய்து பார்த்தேன், நல்லாவே வந்திருக்கு. இனி காய போடலாம் இதை. இங்கே பார்த்தீங்களா, ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. தண்ணி இங்கே வருங்க, தண்ணியே வைக்கல, அந்த தயிர் அந்த இதில் உள்ளதே.
தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ண வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இப்போ இதை வடித்து தனியாக எடுத்துடலாம். அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி நான் காய போட்டேன். உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. நான் மொதல் காய போட்டது கூட ஒரு 4-5 நாளாவது காய போடணும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு கூட நமக்கு வந்து காஞ்சிருது. நம்ம வீட்டுக்கு வந்து டக்குன்னு நம்ம வந்து பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்குது நண்பர்களே. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ கொஞ்சம் கூராப்பாக இருக்குது, மழை மேகம் மாதிரி இருக்குது, வெயில் அந்த அளவுக்கு இல்லை. அதனால் வீட்டுக்குள்ளேயே தான் கொஞ்சம் காய போட்டு வச்சேன். பாருங்கள், வீட்டுக்குள்ளே போட்டதே இந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னா அப்போ வெயிலில் வச்சா எப்படி காயும்? ஸோ ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சிஸ்டர் பேர் வந்து கலா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. சாரி கல்பனா அவங்க சிஸ்டர் பேர். அவங்க சேனல் பார்த்தா நான் பண்ணேன். உண்மையிலே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே, டாடா, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல வீடியோவாக போடுறேன்.